வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். இயற்கை அனர்த்தம். இயற்கையின் அனர்த்தம் தாய் நிலத்தில் இடர்கள் நிறைந்த காலகட்டம். இயற்கை அனர்த்தம் தாய் நிலத்தில் இடர்கள் நிறைந்த காலகட்டம். பயத்தால் மக்கள் பாதிப்பே பருவமழையே நிற்காயோ. பயத்தால் மக்கள் பாதிப்பே பருவமழையோ நிற்காயோ. துயரம் சூழ்ந்த வாழ்க்கை இது தொல்லை விட்டு நீங்காதோ. அயற்சி இன்றி அலைகின்றனர் அல்லல் போக்க இரங்காயோ. அயற்சி இன்றி அலைகின்றனர் அல்லல் போக்க இரங்காயோ. நெஞ்சை அள்ளும் துன்பவலை நேர்மையற்ற இயற்கை இடர். தஞ்சம் புகுந்த மக்களுக்கும் தண்ணீரின்றி அவதியிடர். பஞ்சமென்று தலைவிரிப்பு பாரிலின்று பட்டினியே நெஞ்சங்கலங்கி நிற்கிறதே நோயும் சூழ்ந்து தொடர்கிறதே. பஞ்சமென்று தலைவிரிப்பே பாரிலின்று பட்டினியே நெஞ்சம் கலங்கி நிற்கிறதே நோயும் சூழ்ந்து தொடர்கிறதே. நெஞ்சை அள்ளும் துன்ப வலை நேர்மையற்ற இயற்கையிடர். மாண்டார் பலரும் அவலத்தில் மக்கள் ஏங்கும் அவலக்குரல் நீண்ட நேர மரத்தினிலே நிலையாயிருந்தார் சிலர் இங்கே. மாண்டார் பலரும் அவலத்தில் மக்கள் ஏங்கும் அவலக்குரல் நீண்ட நேர மரத்தினிலே நிலையாயிருந்தார் சிலர் இங்கே. ஆண்ட இடங்கள் அகல நீரில் ஐயோ என்ற அவல ஒலி. ஆண்ட இடங்கள் அவல நீரில் ஐயோ என்ற அவல ஒலி. மீண்டும் வரவே மக்களுக்கு மீட்கும் உதவி செய்திடுவோம். மீண்டும் வரவே மக்களுக்கு மீட்கும் உதவி செய்திடுவோம். மீட்கும் உதவி செய்திடுவோம். நன்றி, வணக்கம்.